மைசெட்டு ஆர் வி ஜெயம் ஒரு பெரிய மைசெட்டுக்கார். அவர் வந்து இந்த மைசெட்டை ஆப்ரேட் பண்றாருன்னா அப்போ ஒரு நட்பு எந்த ரீதியா இருக்கும்? வாழ்த்துக்கள், இதுக்கே வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. அதனை தொடர்ந்து நாடகத்தை காண வருகின்ற அழைத்தாலும் பந்தல் அமைப்பு கே மலைச்சாமி மலைச்சாமி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அருமையான கொட்டகை இங்கே இழுச்சு போட்டுட்டு இங்கே சுருக்கிட்டேன். எங்க இருக்கா மலைச்சாமி? மலைச்சாமி ப்ரோ சீக்கிரம் மூங்கி ஆட்டி பிடிக்கிட்டு போ. இங்கே எவ்வளவு தூரம்? ஏ ஏ மாடு புடி மாடு. நான் சொன்னா பழிக்கும்ல. யாராவது ஒருத்தன் விழுவான்ட்டே இவனே விழுந்துட்டேன். என் நண்பன் தான். நான் அப்படி போய் டான்ஸ் கிட்ட போய் சொல்லிட்டு போவார், நான் உனக்கு அப்ப உங்களை பார்க்க வந்தேன், சாக்கடையில விழுந்துட்டேன். நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். குழந்தினி மாலைக்கோன் வகைராக்கள், எழுவன் விளக்கிழவன் வகைராக்கள், N S N S T sports A Lakshmipuram. அத்தனை உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம் வணக்கம். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். உலகத்துல வாத்தியார் இல்லாம நம்மெல்லாம் கிடையாது. எங்க வாத்தியார் பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயாவுடைய மாணவனும், நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு உலகத்திலே பெத்ததாய்க்கு நிகர் இந்த உலகத்திலே தாயே தான். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பபுன்காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன்.
நீ ஒட்டு வச்ச தங்கத்தோட ஊருக்கு நீ மகுடம், எடுத்து தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதோ. நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
ஏ லட்சுமிபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக இங்கே ஆரம்பத்தோடு அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி மகிழ்விக்கிறார்கள். மிருதங்கள் தோன்றுக்கும் கோயில்பட்டி அண்ணன் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பொத்தி மகிழ்விக்கிறார்கள்.
பலவாத்திய செய்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள். ஏன்டா இறங்குற? அந்த சேரையை உடைச்சு விட்டு தெருவில் தெரியுவா? ஏறு என்ன பாட்டு அடுத்து பாடுவேன். தாளம் கொண்டிருக்கும் சண்முகம் அவர்களுக்கு ஒரு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள். யூடியூப் சேனல் அத்தனை பேருக்குமே பொன்னாடை கொடுத்துருங்க மாமா. ஏன்னா ஏ லட்சுமிபுரத்தில் நடந்த நாடகத்தை உலகத்தில் இருக்க தமிழர்கள் கைபேசிக்கெல்லாம் கொண்டு செல்றது யூடியூப் சேனல் தான். வாழ்த்துக்கள், அத்தனை பேரும் கைதட்டு கொடுக்கலாம். ஒவ்வொன்றா கொடுத்துருங்க. ஏன்னா எல்லாரும் வந்தாங்கன்னா ஸ்டாண்டை தட்டி விட்டுருவாங்க. அவங்க பூரா ஒரு வண்டி லாரி வந்திருக்காங்க, ஒரு வயக்காடா இருக்கிறது மாதிரி. நன்றி. ஏன்னா தம்பி மணிகண்டன், அது யாருப்பா இங்கே சவுண்டு கொடுத்துட்டே இருக்கீங்க? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நான் போயிட்டா கூட்டமாக போயிடும். ஒரே விஷயம், விடிய விடிய நின்று பார்க்க போறீங்களா? கிடையாது. பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே நீங்க எல்லாம் போயிருவீங்க. அப்ப வந்த ஆளுகளை நம்ம வந்து கவலைப்பட விடக்கூடாது, ஏமாற்றக்கூடாதுன்றக்காக நிற்கிறேன். எனக்கு பத்து நிமிஷம் நின்றா கூட ஊருக்காரங்க சம்பளம் தான் கொடுப்பாங்க. நான் அப்படி உழைச்சி வாழக்கூடிய வர்க்கத்தில் பிறந்தவன், தமிழன், அவ்வளவுதான். சரிதானே? இப்ப கை தட்டலாமே, முடிஞ்சு ஜோலி. ஆ துக்களப்பட்டி ஸ்ரீ அம்மன் ரேடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது. அப்போ மாலை மாலை போடுங்க அவர். எனக்கா எறும்பு எறும்பு இருந்துடாமப்பா. அன்னைக்கு ஒரு ஆளை பிடிச்சேன் போட்டேன், செங்கொலை கூடு கட்டி. ஆமாடா, நீ பூவுல லேசு நினைக்காத. என்னப்பா நீ எதுக்கு வந்தியா? அப்ப அங்கே பெட்டி நீ வாச்சா எதுக்கு வந்தியா? மாலை இருபத்து ஐநூத்தி ஒன்று கொடுத்த அம்பளிப்படுத்த உங்க ஊரு குருவிந்தலா லட்சுமிபுரம். உங்க பேர் லட்சுமிபுரம் செல்வம் ஜெயவள்ளி குடும்பத்தாளுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
என் ஊரு எடுத்துட்டேன்.
ஆறு ஆர் வி ஜெயம் ஒளி ஒளி உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி மயிலுக்கார். நண்பேண்டா, நண்பே நண்பே.
நீ தூங்கும்.